NDA கூட்டணி என்ற வீட்டில் 9 ஆண்டுகளாக விருந்து உண்டவர்கள் வெளியேற சென்ற பின் உணவை குறை கூறுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதிமுகவை மறைமுகமாக விமர்சித்ததோடு கூட்டணி கதவு திறந்தே உள்ளது என்றும் அண்ணாமலை பேசியுள்ளது அதிமுகவிற்கான அழைப்பா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளது. பாஜக சார்பில் சென்னையில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, பாஜக கட்டிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்னும் வீட்டின் கிரக பிரவேசத்திற்கு வந்தவர்கள் பல வகைகளாக இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். வீட்டிலிருந்து வெளியே சென்றவர்கள் அந்த வீட்டில் நாங்கள் இல்லை என்று தொடர்ந்து கூறி வந்தாலும் அது குறித்து பேச வேண்டிய அவசியம் பாஜகவிற்கு இல்லை என்று அதிமுகவை மறைமுகமாக விமர்சித்தார். கூட்டணி என்னும் வீட்டிலிருந்து வெளியேறி சென்றுவிட்டு அங்கு உண்ட உணவை காரம் என்று குறை கூறி வருபவர்கள் 9 ஆண்டுகளாக அந்த காரமான உணவை தான் உண்டார்கள் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். மேலும் கூட்டணி கதவுகள் திறந்தே இருப்பதாகவும் அவர் கூறினார்.
புது வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்றோம். எல்லாத்தையும் கூப்பிடுறோம், வீட்டுக்கு வந்து இருந்து தங்கி சாப்பிட்டு போங்க. வீடு நம்மளுடையது, நாம் கட்டிய வீடு. NDA 1998 நம்ம வீடு அது. சில பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. சில பேர் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, வெளியே போய் சாப்பாடு சரியில்லைன்னு சொன்னாங்க.
அதிமுகவை மறைமுகமாக விமர்சித்துள்ள அண்ணாமலை கூட்டணி கதவுகள் திறந்திருப்பதாக கூறியது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே சமயத்தில் தனி அணி அமைத்து தேர்தலை சந்திப்பதே பாஜகவின் தேர்தல் வியூகமா என்றும் யூகங்கள் கிளம்பியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.